வேணாம் சரியா? பேசுங்க, லைவில் பேசுங்க, லைவோட முடிச்சுங்க. வெளியே கொண்டு போய் பேசுங்க, அது உங்களுக்கு தான் ப்ராப்ளம். ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்து தான் லவ் பண்ணுறா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீ சும்மா லைவில் பேசுனா லவ்னு சொல்லிட்டு இருக்காத. எல்லோரும் தலைவி சொல்கிறத கேளுங்க. நீங்கள் ஏன் இவ்வளோ? ஹலோ, நான் தஞ்சாவூர்காரன், ஜெர்மனி நான் 3 வருஷம் டிரைவர் ஆகிறேன். அப்படி இல்லை? Super vision, super. Hi America தம்பி, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா கண்ணு? எப்படி இருக்கீங்க? Okay Revathi, I want to move airport Dubai time 2:45 AM flight to Chennai. அப்படிங்களா? ஓகே ஓகே, வாங்க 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 பீட்டர் அண்ணா, welcome. சொல்லுறத கேளுங்க தம்பிங்களா. சைனா மாமா உனக்கும் தாம்மா நான் சொல்கிறேன், ஓகேவா? நீயும் புரிஞ்சுக்கோ. ஐயோ ஐயோ ஐயோ, வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறாங்க, என்ன பண்ணேன்னு கேட்குது. பிரின்சஸ் அண்ணா கொஞ்சம் சொல்லுங்கள். பிரின்சஸ் அண்ணா எடுத்து சொல்லுங்கள். பிரின்சஸ் அண்ணா, எனக்கு இதே வேலையாகவே இருக்குது பாருங்கள். வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு ஒழுங்காக இருங்க, அவ்வளோதான். பாய் பீட்டர். ஓகே பிரின்சஸ். சாப்பிட்டியா செவனப்பு? அக்கா நான் தஞ்சாவூருக்கு வந்துட்டேன் அக்கா. இப்போ கூட என்னை இன்னுமா அமெரிக்கா தம்பின்னு கூப்பிட்டு இருக்கியாக்கா? அப்படியா? எப்போ வந்த தஞ்சாவூருக்கு? சொல்லவே இல்லை பத்தியா தம்பி. சரி சைனப், ஒன்றும் பண்ணாத விடு. மேரேஜ் தான் பண்ணணும் செவனப்பா. எவ்வளோ நாள் ஒன்றுமே சொல்ல, இப்போ என்ன விடு. வேண்டாம், அவன் பாட்டு போடுறவன் டிடிங்கிறவன். நான் 2 டேஸ் பிஃபோர் வந்தேன் அக்கா. 1 மந்த் லீவ் கொடுத்துருக்காங்க அக்கா. சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர்ரா. ஓகே ஓகே, சந்தோஷம். ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணு. கல்யாணம் ஆயிடுச்சா? குழந்தைங்க இருக்கா? நம்ம சொல்கிறத எங்கே கேட்க போகிறாங்க? இது வாலிப வயசுன்னு சொல்லுவாங்க. உண்மைத்தான் உண்மைத்தான் பிரின்சஸ். எங்க பிரின்சஸ் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க பிரின்சஸ்ஸு. நம்ம வந்து நம்மளாம் அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி நம்ம வந்துட்டோம். நம்ம சொன்னால் புரிஞ்சுக்கணும் அவங்க வந்து. தலைவிக்கு நேசமணி வடிவேல் மாதிரி கோபம் வந்துருச்சு. மாறனே, ஹாஹா ராகவா என்ன சொல்லல. உங்கள் லைவ் நம்ம ஊர் தமிழ் ஃபிலிம் ஆக்டர் வாட்சிங் ஒரு புரியலை. நம்ம ஊர் தமிழ் ஃபிலிமா?
உங்களை விட அஜ்மல். அடே ஏன் அக்கா நீங்கள் வேற, என்னோட ஏஜே இப்போ தான் 24 அக்கா, அதுக்குள்ளே மேரேஜா? அதெல்லாம் செட் ஆகாது அக்கா எனக்கு. ஓகேடா தம்பி, ஓகே ஓகே ஓகே, நான் வேறு எதுவும் கேட்கல. Okay super. 27ல் பண்ணணும், ஓகேவா? 27 பண்ணணும். Tamil film actor with me Raghav bro. உங்களுக்கு என்ன ப்ரோ, நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, ஜாலியாக இருப்பீங்க. இவன் நினச்சிட்டு இருக்கான், அந்த அஜ்மல் தம்பி கல்யாணம் பண்ணவங்களாம் ஜாலியாக இருக்காங்க நினச்சிட்டு இருக்கான். ஆனால் அதில் என்ன கஷ்டம்னு அவனுக்கு தெரியலை. அவன் சம்பாரிச்சு போனால் தான் அவனுக்கு தெரியும். கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் உனக்கு இருக்க எல்லா கஷ்டமும். பேச்சுலர் லைஃப்பில் ஜாலியாக இருக்கிற வரையும், கல்யாண லைஃப்லாம் ரொம்ப கஷ்டம். வேறு என்ன பண்ண, நம்ம ஊராக இருந்தால் தூக்கிடலாம், வெளிநாடு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் லவ் என்ன லவ் போயிட்டு இருக்காக்கா? சும்மா சும்மா. யாருப்பா சொன்னது கல்யாணம் பண்ண ஜாலி? அங்கே தான் மேலே தான் சொல்லியிருக்காங்க சங்கரன், கல்யாணம் பண்ணால் ரொம்ப ஜாலியாம், ரொம்ப ரொம்ப ஜாலியாம். பொண்டாட்டி கேட்குறதெல்லாம் நீ வாங்கி கொடுக்கணும், சரியா? பொண்டாட்டிக்கு செலவு பண்ணுறதுலேயே நீ வேலைக்கு போகணும், அதை முதல்ல தெரிஞ்சுக்க. ஆசை 60 நாள், மோகம் பீட்டர் அண்ணா, அதுவும் சரி சுமன் அண்ணா. அது இல்லைக்கா, நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னேன். அடடடடா நீயுமா? ஓகே ஓகே, அது உங்கள் ஊர் புண்ணியவா அக்கா? கஷ்டம் இருக்கதான் செய்யும், அதுக்கு என்னக்கா பண்ணுறது? அதுக்கு கல்யாணம் பண்ணாமல், அதனால் உங்கள் அப்பா அம்மா வந்து லைவ்ல பொண்ணு தேடுன்னு சொன்னாங்களா? இல்ல டேய் அஜ்மல், அவனுக்கு முதல்ல ஒரு கல்யாணம் பண்ணுங்கப்பா. திருட்டு.